நண்பர்கள் மற்றும் சகோதர சகோதரிகள், தாய்மார்கள், தந்தைமார்கள், ஆஸ்ட்ரோ டிவி வீவர்ஸ் மற்றும் சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் என்னுடைய பணிவு கலந்த அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது 2024 ஏப்ரல் மாதத்திற்கு உண்டான ராசி பலன்களை பார்க்க போகிறோம். அந்த வரிசையில் மகரம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் முழுவதும் உள்ள சுப மற்றும் அசுப பலன்கள் எப்படி இருக்கும் இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்கலாம். ஜோதிடம் மற்றும் ராசி பலன் பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இது போன்ற பதிவுகள்லாம் உங்களுக்கு உடனே வந்து சேரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்கள். இந்த மாதம் உங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் நல்ல உடல் ஆரோக்கியமும் மனதில் மகிழ்ச்சியும் பண வரவும் உண்டாக வேண்டும் என்று நான் எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். மகரம் ராசி உத்திராடம் 2 மற்றும் 3 4ஆம் பாதங்கள், திருவோணம் அவிட்டம் 1 மற்றும் 2 பாதங்கள். கிரக நிலைகள் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் சுக்கிரன் சனி, தைரிய வீரியஸ்தானத்தில் சூரியன் புதன் ராகு, சுகஸ்தானத்தில் குரு, பாக்கியஸ்தானத்தில் கேது, அயன சயன போகஸ்தானத்தில் சந்திரன் என கிரக நிலைகள்லாம் சந்திக்கின்றன. கிரக மாற்றங்கள் 1ஆம் தேதி அன்று சுக்கிர பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்து தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாறுகிறார். 13ஆம் தேதி அன்று சூரிய பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்திற்கு மாறுகிறார். 22ஆம் தேதி அன்று செவ்வாய் பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாறுகிறார். 25ஆம் தேதி அன்று சுக்கிர பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்திற்கு மாறுகிறார். பலன்கள் நிறைய யோசிக்கும் திறமையுடைய மகர ராசி அன்பர்கள், நீங்கள் புதுமை படைக்க எண்ணுபவர்கள். இந்த மாதம் எதிர்ப்புகள் விலகும், கடன் தொடர்பான பிரச்சனைகள் தீரும், பல வகையான யோகங்கள் ஏற்படும் வாய்ப்பு உள்ளது. உடல் நோய்கள் நீங்கி ஆரோக்கியம் உண்டாகும், மனக்குழப்பம் நீங்கும். ஆனால் பிறருடன் பழகும்போது நிதானம் தேவை. தொழில் வியாபாரம் முன்னேற்றம் காணப்படும். தொழில் தொடர்பான காரியங்கள் வெற்றி பெறும். பொருளாதார முன்னேற்றம் உண்டாகும். பழைய பாக்கிகள் வசூலிப்பது வேகம் பிடிக்கும். வியாபாரம் தொடர்பான பிரச்சனைகளில் சாதகமான நிலையே இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் நன்மை தீமை பற்றி கவலைப்படாமல் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணியை திறம்பட செய்வீர்கள். போட்டிகள் மறையும். திருமணம் தொடர்பான காரியங்கள் சாதகமான பலனை கொடுக்கும். குடும்பத்தில் இருந்த மறைமுக எதிர்ப்புகள் மறையும். உங்களது வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கூடும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனக்கசப்புகள் நீங்கும். பிள்ளைகள் உங்களது பேச்சுக்கு செவிசாய்ப்பார்கள். வாய்க்கு ருசியான உணவு இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கும். பெண்களுக்கு மனதில் திடீர் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். சமையல் செய்யும் போது மின்சாதனங்களை இயக்கும் போதும் கவனமாக செயல்படுவது நல்லது.
கலைத்துறையினருக்கு எதிர்காலம் பற்றிய சிந்தனை மேலோங்கும். எல்லா காரியங்களும் நல்லபடியாக நடக்கும். ஆராய்ந்து செய்யும் காரியங்கள் சாதகமான பலனை கொடுக்கும். வாகனங்களை ஓட்டும்போது எச்சரிக்கை அவசியம். வீண் செலவு ஏற்படும். அடுத்தவர்களுக்கு எவ்வளவு நல்லது செய்தாலும் அது எடுபடாமல் போகலாம். அரசியல் துறையினருக்கு மற்றவர்களுக்கு உதவ போய் வீண் பழி ஏற்படுவதற்கான காரணங்கள் உண்டாகும். கவனம் தேவை. தொழில் வியாபாரம் தொடர்பான அலைச்சல் அதிகரிக்கும். ஆனால் பண வரத்து திருப்திகரமாகவே இருக்கும். மேலிடத்தின் கருத்துக்களுக்கு மதிப்பு கொடுப்பது நன்மையை கொடுக்கும். மாணவர்களுக்கு கல்வி பற்றிய மனக்கவலை ஏற்பட்டு நீங்கும். பெற்றோர்கள், ஆசிரியர்கள் ஆலோசனை உங்களுக்கு மிகப்பெரிய சப்போர்ட் கொடுக்கும். உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் பொறுமையுடன் செயல்பட வேண்டிய மாதம். வியாபாரிகள் மறைமுக போட்டிகளால் நெருக்கடிகளை சந்திக்கலாம். கவனமாக செயல்பட்டால் லாபம் பெறலாம். இதுவரை குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்த பிள்ளைகள் வந்து சேர்வார்கள். அயல்நாட்டிலிருந்து நல்ல செய்திகள் வந்து சேரும். தந்தை மகன் உறவு மிகப்பெரிய சுமூகமாக இருக்கும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் ஊழியர்கள் நினைத்த இடத்திற்கு மாறுதல் பெறுவீர்கள். தங்க நகை வியாபாரிகள் நல்ல லாபத்தை பெறுவார்கள். அதே நேரம் பணியாளர்களிடம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். வியாபாரிகள் நல்ல நிலையை அடைவீர்கள். வேலை தேடும் இளைஞர்களுக்கு எதிர்பார்த்தபடி வேலை வாய்ப்புகள் இப்பொழுது வந்து சேரும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் திருமணத்திற்கு வரன் தேடுவோர் வரக்கூடிய வரன்களை நன்றாக ஆராய்ந்து முடிவெடுக்க வேண்டும். வரவேண்டும் தொழிலதிபர்கள் வெளிநாட்டு ஒப்பந்தங்களை பெறுவீர்கள். லாபம் பெருகும். வியாபாரிகள் போட்டியின்றி வியாபாரம் செய்து மிகப்பெரிய லாபத்தை பெறுவீர்கள். உங்களுக்கு உரிய பரிகாரம் ஊனமுற்றவர்களுக்கு தொண்டு செய்வதும் பிரதோஷ காலத்தில் சிவனை வழிபடுவதும் கஷ்டங்கள் நீங்கி வீண் விரயத்தை குறைக்கும். காரிய தடை நீங்கும். மனதில் நிம்மதி உண்டாகும். பண வரவு கணிசமாக இருக்கும். இந்த மாதத்தில் சந்திராஷ்டம தினங்கள் 19 மற்றும் 20, அதிர்ஷ்ட தினங்கள் 12 மற்றும் 13. அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி ஒரு பெரிய சப்போர்ட் கொடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி.